வந்து கேப்டன், அது கேப்டனுக்கு அப்புறம் கேப்டன் தான் சொல்லுவாங்க. ம், ஆ, இல்லைன்னா அண்ணன் சொல்லுவாங்க. அண்ணன் அண்ணன் தான் கூப்பிடுவாங்க. இப்போ இருக்கிறவங்கள மாதிரி சின்னவர் அப்படின்லாம் கிடையாது. சின்னவர்னா அது ஒரே ஆள் தான், MGR தான். இப்போ வந்து நிர்பந்தப்படுத்துறாங்கன்னு சொல்றாங்க. ஒருத்தரை சொல்லிட்டு சின்னவர்னு தான் அவரை கூப்பிடணும், சின்னவர்னு தான் அவரை கூப்பிடணும் அப்படின்னு இப்போ ஒருத்தர் சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு சொல்றாங்க. ஏணி வச்சா கூட MGR லெவலுக்குலாம் எட்ட முடியாது இவங்க எல்லாம், புரியுதுங்களா? அது யாரை சொல்றேன்னு உங்களுக்கே தெரியும். வந்து சின்னவர் அப்படின்னா அது MGR தான், புரட்சி தலைவர்னாலும் அது MGR தான். அது வந்து சின்னவர் அப்படின்னா அது MGR தான், புரட்சி தலைவர்னாலும் அது MGR தான்.
திமுக விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலினை கட்சி தொண்டர்களை கட்டாயப்படுத்தி சின்னவர் என்று அழைக்க சொல்வது நியாயமா என்று நடிகரும் சினிமா விமர்சகருமான மீசை ராஜேந்திரன் விளாசியுள்ளார். சமீப காலமாகவே மீசை ராஜேந்திரன் அரசியல் மற்றும் சினிமா குறித்து வலையொலியில் விமர்சித்து வருவதை வழக்கமாக கொண்டுள்ளார். அந்த வகையில் சமீபத்தில் தனியார் வலையொலி ஒன்றிற்கு அளித்த நேர்காணலில் சின்னவர் என்றாலே MGR தான், ஏணி வைத்தால் கூட அவருடைய உயரத்தை யாராலும் எட்ட முடியாது. கட்டாயப்படுத்தி சின்னவர் என்று அழைக்க வைப்பது கேவலமான விஷயம். புரட்சி தலைவர் என்றாலும் சின்னவர் என்றாலும் அது MGR தான் என்று ஆவேசமாக கூறியுள்ளார். மேலும் உதயநிதி ஸ்டாலினே திமுக தொண்டர்களை கோஷம் போடும் போது தன்னை சின்னவர் என்று அழையுங்கள் என்று கூறியிருந்ததும் குறிப்பிடத்தக்கது. பொதுவாகவே உதயநிதி ஸ்டாலினை சின்னவர், பட்டத்து இளவரசர், அடுத்த முதல்வர் என்று அழைப்பது தொடர்ந்து வருகிறது. இந்த பட்டங்கள் எல்லாம் செயல்களால் தான் கிடைக்க வேண்டுமே தவிர நிர்பந்தத்தினாலும் குடும்பத்தின் பின்னணியிலும் அழைக்கக் கூடாது என்று சமூக ஆர்வலர்கள் விமர்சித்து வருகின்றனர். அத்தோடு திமுகவின் ஆர்வக் கோளாறுகள் இன்பநிதியை கூட சின்னவரின் சின்னவர் என்று கூறுவது எரிச்சல் ஊட்டுகிறது என்று மக்களே அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர்.